வணக்கம். இன்னைக்கு நாம எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம்னா உணவு. ஆனா சாதாரணமா இல்ல, நம்ம முன்னோர்கள் சாப்பாடு விஷயத்துல கடைபிடிச்ச அந்த பண்டைய ஞானத்தை பத்தி, அதாவது அன்ன சாஸ்திரம் சொல்ற ஆழமான கருத்துக்களை பத்தி தான் பார்க்க போறோம்.
நம்ம சாஸ்திரப்படி எப்படி சாப்பிடணும்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க, இதுக்கு பதில் தேடிதான் நம்மளோட இந்த பயணம் இருக்க போகுது. நாம சாப்பிட்ற முறைங்கிறது வெறும் பழக்கம் மட்டும் இல்லைங்க, அது நம்ம வாழ்க்கைய மாத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த விஷயம்னு நம்ம சாஸ்திரங்கள் சொல்லுது. அத பத்தி தான் இப்ப விளக்கமா பார்க்க போறோம்.
முதல்ல முன்னோர்களோட ரகசியம் கேக்குறக்கே சுவாரஸ்யமா இருக்கு இல்லையா? நம்ம முன்னோர்கள் செஞ்ச ஒவ்வொரு பழக்கத்துக்கு பின்னாலையும் ஏதோ ஒரு காரணம் கண்டிப்பா இருந்துச்சு. அது வெறும் சடங்கு இல்ல, அதுக்குள்ள ஆழமான அர்த்தங்களும் அறிவியலும் ஒளிஞ்சிருக்கு. அந்த ரகசியங்களை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
ஆமாங்க, அவங்க செஞ்ச ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலேயும் அறிவியல் ரீதியாவும் சரி, ஆன்மீக ரீதியாவும் சரி ஏதோ ஒரு காரணம் இருந்தே தீர்ந்தது. நாம சும்மான்னு நினைக்கிற இந்த பழக்க வழக்கங்கள் எல்லாமே அவங்களோட ஆழமான ஞானத்தோட வெளிப்பாடுதான்.
அப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சம்பிரதாயங்களை நாம சரியா செஞ்சா அது பணம் பொருள்னு மட்டும் இல்லாம நல்ல ஆரோக்கியத்தையும் யோகத்தையும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் நமக்கு கொடுக்கும்னு ஆழமா நம்பப்பட்டது.
சரி, இவ்ளோ நன்மைகளை தர்ற இந்த விதிகளுக்கு அடிப்படை என்ன? அதோட மைய தத்துவமே நாம சாப்பாட்டை எப்படி பாக்குறோங்கிறதுல தான் அடங்கியிருக்கு.
இந்த விதிகளை எல்லாம் நமக்கு ரொம்ப தெளிவா விளக்குறது தான் அன்னசாஸ்திரம். இது வெறும் சமையல் குறிப்பு புக் இல்ல. எப்படி சமைக்கணும், எப்படி பரிமாறணும், எப்படி சாப்பிடணும்னு நம்ம வாழ்க்கையோடு சேர்ந்து ஒரு முழுமையான அறிவியல் இது.
இங்கேதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வர்றோம். நம்ம கலாச்சாரத்துல சாப்பாடுங்கிறது வெறும் பசிய போக்குற ஒரு பொருள் இல்ல, அது கடவுளுக்கு சமமா பார்க்கப்படுது. அதனாலதான் நாம உணவ அன்னபூரணின்னு அன்னதேவதைன்னு சொல்லி கும்பிடுறோம்.
சரி, உணவே தெய்வம்ங்கிற இந்த அடிப்படைய மனசுல வச்சுக்கிட்டு சில நடைமுறை விதிகளை பார்க்கலாமா? முதல்ல பரிமாறுவதிலிருந்து ஆரம்பிக்கலாம். இது ஒரு சுவாரஸ்யமான விதி பாருங்க. சில குறிப்பிட்ட உணவுப் பொருட்களை ஒருபோதும் கையால பரிமாறக்கூடாதாம். அன்னம், அதாவது நம்ம சமைச்ச சாதம், அப்புறம் நெய், உப்பு, இந்த மூணையும் கரண்டியால மட்டும்தான் பரிமாறணும்னு சாஸ்திரம் சொல்லுது.
சரி, பரிமாறியாச்சு. அடுத்தது என்ன? சாப்பிடுறது. ஆனா சாப்பிடும்போதும் நம்ம சில முக்கியமான ஒழுக்க முறைகளை கடைபிடிக்கணும். அத பத்தி இப்ப பாப்போம்.
சாப்பிடும்போது முதல்ல நம்மளோட நிழல் சாப்பாட்டு மேல விழாம பாத்துக்கணும். அதே மாதிரி சாப்பிடும்போது விரல்களை தனியா நீட்டிக்கிட்டோ உதறிக்கிட்டோ சாப்பிடறத தவிர்க்கணும். கடைசியா சாதத்தை ரொம்ப இறுக்கமா புடிச்சு உருண்டையாக்கி சாப்பிடவும் கூடாது.
அடுத்ததா நேரத்துக்கு ஏத்த மாதிரி உணவு முறை. இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். பகல்ல நமக்கு ஆரோக்கியம் தர்ற சில உணவுகள் ராத்திரி நேரத்துல நம்ம உடம்புக்கு ஒத்துக்காது. உதாரணமா இஞ்சி, பாகற்காய், கஞ்சி, கெட்டி தயிர், கீரை வகைகள், நெல்லிக்காய், வெங்காயம் இது மாதிரியான உணவுகளை இரவுல சாப்பிடாம இருக்கிறது நல்லதுன்னு நம்ம சாஸ்திரம் சொல்லுது.
சரி, சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறமும் சில பொதுமான பழக்க வழக்கங்கள் இருக்கு. நாம கடைபிடிக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு.
கடைசியா சில பொதுவான பழக்கங்கள். முடிஞ்ச வரைக்கும் தரையில உட்காந்து சாப்பிடுறது ரொம்ப நல்லது. சாப்பிட்டு முடிச்சதும் கையையோ தட்டையோ நக்கற பழக்கம் கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியமா சாப்பிட்ட இலையிலையோ தட்டிலையோ கைய கழுவவே கூடாது. இந்த ஆழமான தகவல்களை நமக்கு தொகுத்து கொடுத்தது அரகண்டநல்லூர் கே மகாலிங்கம் ஐயா அவர்கள். அவருக்கு நம் நன்றிகள்.
நாம இப்ப பார்த்த இந்த பண்டைய பழக்கங்கள் எல்லாம் இன்னைக்கு இருக்கிற நம்ம வேகமான வாழ்க்கைக்கு கொஞ்சம் கஷ்டமா தெரியலாம். ஆனாலும் இதுல எதையெல்லாம் நம்மால முடியுமோ அதையெல்லாம் நம்ம வாழ்க்கையில திரும்ப கொண்டு வர முயற்சி பண்ணலாமே. நம்ம ஆரோக்கியத்துக்கும் நம்ம செழிப்புக்கும் அது ஒரு நல்ல தொடக்கமா இருக்கும். யோசிச்சு பாருங்க.